இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? தேவ சபையினுடைய மேன்மை. ஆமென் சொல்லுமா? சபையினுடைய மேன்மை. ஆமென் சொல்லுமா? பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, சபையினுடைய மேன்மை. ஆமென் சொல்லுமா? சபையினுடைய மேன்மை. சபைனா என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுவோம். பக்கத்துல கை கொடுங்க, கை கொடுத்து சொல்லுங்க, சபைனா என்ன, சபையினுடைய மேன்மை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? எத்தனை பேரு நல்ல சொல்ற மெசேஜ்களை எழுதி கொள்ள போறீங்க? எத்தனை பேர் பெண்ணை நோட்டு எடுத்து வந்துக்கிறீங்க? பார்க்கலாம். எல்லாரும் பைபிளோடு வந்துட்டோமா? ஆமா. எங்க சர்ச்சுக்கு வர சொல்லுனா பண்ணணும், பாட்டு புக் இருக்கணும், ஒரு டைரி இருக்கணும், பென் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்படியே பைபிள் நம்ம திறந்துட்டு அப்படியே கேட்டு போக கூடாது. ஆமென் சொல்லுவோமா? ஆமா. எத்தனையோ முறை நான் சபைக்கு வர சொல்லி சொல்லியிருக்கிறேன், இங்க வர சொல்லி எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், இந்த வார்த்தையை பல முறை சொல்லியிருக்கிறேன். அதனால நல்லா என்ன பண்ணணும், இந்த ஆண்டு இன்றைக்கு என்ன பேசுறார் என்பதை என்ன பண்ணணும்? ஆமா, அதை நம்ம எழுதி வைத்துக் கொள்ளணும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? இன்றைக்கு சபையினுடைய மேன்மை குறித்து பார்க்க போகிறோம். சபை என்றால் என்ன என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். விசேஷமா நல்ல கவனிக்கணும். யோசுவாவின் புஸ்தகத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. யோசுவாவின் புஸ்தகத்தை சீக்கிரம் எடுத்துக்கொள்ளுங்க. யோசுவாவின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 23ஆம் வசனம். நல்ல சத்தமாக வாசிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 23ஆம் வசனம். யோசுவா 11:23 வசனம்.
அப்படியே யோசுவா கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்னபடியெல்லாம் தேசம் அனைத்தையும் பிடித்து
அப்படியே யோசுவா கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்னபடியெல்லாம் தேசம் அனைத்தையும் பிடித்து அது இஸ்ரவேலுக்கு
அதை இஸ்ரவேலுக்கு அவர்கள் கோத்திரங்களுடைய பங்குகளின்படியே சுதந்திரமாக கொடுத்தார்.
அவர் கோத்திரங்களுடைய பங்குகளின்படியே சுதந்திரமாக கொடுத்தான். ஆமென் சொல்லுவோமா?
யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாயிற்று.
யுத்தம் ஒழிந்ததனால் தேசம் அமைதலாயிற்று. ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவராகிய தெய்வம் மோசேவை வழி நடத்தினாரு. மோசேவை வழிநடத்தின பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்கு தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் தான் யோசுவா. ஆமென் சொல்லுவோமா? இந்த யோசுவா மோசேயோடு கூட மோசேனுடைய வேலைக்காரனாக இருக்கிறாரு. அப்படி இந்த மோசே இறந்த பிறகு யோசுவாவை தேவன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. நல்லா கவனிக்கணும். அப்ப யோசுவா என்னன்னா 31 ராஜாக்களை சங்கரித்தாரு. ஆமென் சொல்லுவோமா? இத்தனை ராஜாக்களை? 31 ராஜாக்களை சங்கரித்து கானான் தேசத்தை 7 வருஷம் சுற்றி வந்து 12 கோத்திரத்துக்கு என்ன பண்ணாருன்னா கானான் தேசத்தை என்ன பண்ணாரா பங்கிட்டு கொடுத்தாரு. ஆமென் சொல்லுவோமா? 7 வருஷம் யுத்தம் பண்ணினார். 31 ராஜாக்களை அவர் ஜெயித்தாரு. ஆனா 7 வருஷம் யுத்தம் பண்ணி 31 ராஜாக்களை ஜெயித்தவரா இருந்தாரு. ஆமென் சொல்லுமா? எவ்வளவு பெரிய ஒரு ஜெயத்தை யோசுவா பெற்றார் என்று பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய காரியத்தை அந்த 12 கோத்திரத்தாருக்கு தேவன் ஆண்டவர் என்ன பண்ண யோசுவாவை பயன்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆமென் சொல்லுமா? 31 ராஜாக்களை ஜெயித்தாரு.
7 ஜாதிகள் அழித்தாரு. 7 வருஷம் கானான் என்ன பண்ணாரு? சுற்றி வந்தாரு. 12 கோத்திரத்துக்கு அது பங்கிட்டு கொடுத்தாரு. இது சாதாரணமான விஷயமா? எவ்வளவு பெரிய தலைமைத்துவத்துல யோசுவா இருந்திருக்கிறாரு, எவ்வளவு பெரிய லீடரா இருந்திருக்கிறாரு. அப்ப இவ்வளவு பெரிய காரியத்தை அவர் செய்தாருன்னா அப்ப இதுக்கு என்ன தேவைப்பட்டது? ஆமென் சொல்லுவோமா? இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் யோசுவாவை கொண்டு செய்தாருன்னா அப்ப அவர் மேல் இருந்த அபிஷேகம் என்ன, அவர் என்ன செய்தார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுமா? இன்றைக்கு சபை அப்படிப்பட்ட காரியத்தை தெரிந்து கொள்வீங்கன்னா, யோசுவா கிட்ட இருந்த தேவன் பலத்த காரியத்தை செய்தது போல உங்களை கொண்டு சபையை கொண்டு பலத்த காரியத்தை அவர் செய்வார். ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? அப்ப யோசுவா இப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்கு அவருக்கு என்ன அனுபவம் இருந்துச்சுன்னா கீல்காலின் அனுபவம். ஆமென் சொல்லுவோமா? இன்னைக்கு செய்தியின் தலைப்பு சபையினுடைய மேன்மை, கீல்காலின் அனுபவம். ஆமென் சொல்லுவோமா? இந்த கீல்கால் என்றால் என்ன அர்த்தம் என்றால் தேவ சமூகம் என்று அர்த்தம், தேவ சபை என்று அர்த்தம். ஆமென் சொல்லுவோமா? இதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஆனாலும் கீல்கால் என்றால் தேவ சபை என்று அர்த்தமா இருக்கிறது. ஆமென் சொல்லுமா? அப்ப யோசுவா என்ன அனுபவம் அவருக்கு இருந்துச்சுன்னா கீல்காலின் அனுபவம் யோசுவாவுக்கு இருந்தது. ஆமென் சொல்லுமா? நீங்கள் வசனத்தை நீங்க நோட் பண்ணி கொள்ளுங்க. யோசுவா 4வது அதிகாரம் 19, 20, யோசுவா 5வது அதிகாரம் 19, 20, யோசுவா 10வது அதிகாரம் 6, 7, 9 வசனங்களும், யோசுவா 10வது அதிகாரம் 15ஆம் வசனமும், யோசுவா 10வது அதிகாரம் 43ஆம் வசனமும். இந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் வாசிக்கும் பொழுது யோசுவா கீல்காலிலிருந்து யுத்தத்துக்கு புறப்பட்டான். யோசுவா யுத்தத்தில் ஜெயம் பெற்று மறுபடியும் எங்க வந்தான்? கீல்காலுக்கு வந்தான் என்று சொல்லி இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அப்ப யோசுவா கீல்காலிலிருந்து புறப்பட்டு யுத்தத்துக்கு போனவரா இருந்தாரு. யுத்தத்தை முடிச்சிட்டு எங்க வந்தார்? மறுபடியும் கீல்காலுக்கு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப கீல்கால் என்றால் தேவனுடைய சபை. அப்ப தேவனுடைய சபையிலே யோசுவா போக்குவரத்து உள்ளவராய் இருந்தாரு. ஆமென் சொல்லுமா? இவ்வளவு பெரிய வெற்றி உள்ளவராக 12 கோத்திரத்தை வழிநடத்தி வருவதற்கு, அந்த கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுப்பதற்கு, கர்த்தர் 31 ராஜாக்களை யோசுவா கொண்டு ஜெயத்தை கொடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் தெரியுமா? யோசுவாவுக்கு சபையினுடைய அனுபவம் இருந்தது. சபைக்கு போக்குவரத்து உள்ளவராய் இருந்தாரு. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? எந்த ஒரு மனுஷன், எந்த ஒரு விசுவாசி, எந்த கர்த்தருடைய ஜனம் சபையோடு கூட தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டு சபையோடு கூட போக்குவரத்துமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னா கர்த்தர் அவங்களுக்கு என்ன பண்ணுவார்னா ஜெயத்தை கொடுப்பாரு. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? சபையோடு தங்களை இணைத்துக் கொள்ளலை.